வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. அரசியல், கலை ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டிருந்த சிவாஜி விளையாட்டிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். டென்னிஸ் விளையாட்டின் மீது சிவாஜிக்கு தனி ஈடுபாடு உண்டு. பராசக்தி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் சிவாஜிக்கு டென்னிஸ் விளையாட்டை பற்றி தெரியும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் எதிரில் டென்னிஸ் அரங்கு ஒன்று காணப்பட்டது. புகழ்பெற்ற பெரிய மனிதர்கள் ஓய்வு நேரங்களில் இந்த மைதானத்தில் டென்னிஸ் விளையாடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார்கள். பராசக்தி படத்தில் சிவாஜி நடித்துக் கொண்டிருந்த சகஸ்ரநாமம் இங்கு வந்து டென்னிஸ் விளையாடுவது வழக்கம். பராசக்தியில் நடித்துக் கொண்டிருந்த சிவாஜி படப்பிடிப்பு இல்லாத ஓய்வு நாட்களில் சகசரநாமத்துடன் இங்கு வருவார். சிவாஜி கணேசன் விளையாட்டில் ஈடுபடவில்லை என்றாலும் பார்வையாளராக இருந்து விளையாட்டின் அனைத்து நுணுக்கங்களையும் கற்று தெரிந்து கொண்டார். டென்னிஸ் சிவாஜிக்கு பிடித்து போனது. டென்னிஸ் விளையாட்டில் பெரும் பெயரும் புகழும் பெற்ற டென்னிஸ் கிருஷ்ணன் ஜூனியர் விம்பிள்டன் போட்டியில் கலந்து கொள்வதற்காக வெளிநாடு செல்ல வேண்டிய நிலை வந்தபோது பண நெருக்கடியில் சிக்கி தவித்தார். தன் மகனை எப்படியாவது வெளிநாடு அனுப்ப வேண்டும் என்ற குறிக்கோளுடன் கிருஷ்ணனின் தந்தையார் ராமநாதன் தனக்கு தெரிந்த நண்பர்களிடம் நிதி திரட்ட ஆரம்பித்தார். ஒரு விளையாட்டு வீரனின் பண நெருக்கடியை கேள்விப்பட்ட சிவாஜி பராசக்தி படத்தில் தனக்கு கிடைத்த சம்பளமான இருநூத்தி ஐம்பது ரூபாயை நிதியாக கொடுத்தார். உலக அரங்கில் ஒரு தமிழக விளையாட்டு வீரனின் பெயர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கில் சிவாஜி வழங்கிய நிதி கிருஷ்ணனின் வெளிநாடு பயணத்தை உறுதி செய்தது. தமிழ் திரையுலக வரலாற்றில் தனக்கு கிடைத்த முதல் சம்பளத்தை நிதியாக கொடுத்த ஒரே நடிகர் சிவாஜியாகத்தான் இருப்பார். கிரிக்கெட் விளையாட்டைப் போல கால்பந்து விளையாட்டிலும் சிவாஜிக்கு தனி ஈடுபாடு உண்டு. அந்த நேரத்தில் நடந்த தருமபுரி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் சிவாஜி ஈடுபட்டு கொண்டிருந்த போது ஒரு ஊரைச் சேர்ந்த இளைஞர்கள் சிவாஜியிடம் கோரிக்கை ஒன்றை வைத்தார்கள். நெடுநாளாக எந்தவித அடிப்படையும் இன்றி தங்கள் ஊர் பொது மைதானம் பாழ்பட்டு கிடப்பதாகவும் அதில் ஊரில் உள்ள இளைஞர்கள் எந்தவிதமான விளையாட்டையும் பயிற்சி எடுக்க முடியவில்லை என குறைபட்டுக் கொண்டார்கள். தேர்தல் பிரச்சாரம் முடிந்து சென்னை திரும்பிய நடிகர் திலகம் அவர்கள் அந்த ஊரில் உள்ள மைதானத்தை சரி செய்து விளையாட தகுதி உள்ள மைதானமாக மாற்ற அனைத்து உதவிகளையும் செய்தார். அது மட்டுமன்றி காமராஜர் பெயரில் ஒரு நூலகத்தையும் தன் சொந்த செலவில் தொடங்கி வைத்தார். நடிகர் திலகம் செய்த உதவிகளில் இது ஒரு சின்ன உதாரணம்தான். நடிகர் திலகம் தான் செய்த உதவியை வெளியில் வராமல் பார்த்து கொண்டதால் அநேகமான விவரங்கள் பொதுமக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லாமல் போனது.